தொகுதி கண்ணோட்டத்தில் தற்போது நாம் Arani நாடாளுமன்ற தொகுதி குறித்த விவரங்களை பார்க்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
கடந்த 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுவரையறைக்கு பிறகு உருவாக்கப்பட்ட புதிய தொகுதியாகும் Arani. 2009ஆம் ஆண்டு முதல் தேர்தலை சந்தித்து வரும் இந்த தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியின் விஷ்ணு பிரசாத். விவசாயம், அரிசி உற்பத்தி, நெசவு ஆகியவற்றை ஆதாரமாக கொண்ட இந்த தொகுதியில் போலூர், Arani, செய்யார், வந்தவாசி, செஞ்சி, மயிலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்குகின்றன. தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 14,90,440 ஆகும். கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணசாமியும், 2014ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் ஏழுமலையும் இங்கு வெற்றி பெற்றார்கள். கடந்த 2019 நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற்றார். அத்தேர்தலில் 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் அதிமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏழுமலையை தோற்கடித்தார். கிராமப்புறங்களை அதிகமாக கொண்டிருக்கும் இந்த தொகுதியில் விவசாயத்திற்கு அடுத்ததாக நெசவு தொழில் அதிகம் நடைபெறுகிறது. தமிழகத்தில் காஞ்சிபுரத்திற்கு அடுத்து Arani பட்டு மிகவும் பெயர் பெற்றதாகும். இப்பகுதியில் நெல் விவசாயம் அமோகமாக நடைபெறுவதால் Arani மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அரிசி உற்பத்தி ஆலைகள் அதிகம். தமிழகத்தின் பல பகுதிகளுக்கு இங்கிருந்து அரிசி அனுப்பி வைக்கப்படுகிறது. நெல் சாகுபடிக்கு அடுத்து ஆலைக்கரும்பு சாகுபடியும் இங்கு அதிகமாக நடைபெறுகிறது. இது மட்டுமின்றி தக்காளி, கத்தரி, வெண்டை போன்ற நாட்டு காய்கறி சாகுபடியும் நடைபெறுகிறது. தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் காங்கிரஸ் கட்சியின் விஷ்ணு பிரசாத் மீது தொகுதி முழுவதும் பரவலான அதிருப்தி நிலவுகிறது. தொகுதியில் இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட அவர் தீர்க்கவில்லை என மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். இதன் காரணமாகவே இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இத்தொகுதியை தவிர்த்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. Arani யில் பட்டுப்பூங்கா அமைக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெற்களஞ்சியமான Arani யில் அரிசி தொழிற்பேட்டை அமைக்கப்பட வேண்டும். தொகுதிக்குட்பட்ட ஒரு பகுதியில் கேந்திர வித்யாலயா பள்ளி கொண்டு வரப்பட வேண்டும் போன்றவை இத்தொகுதி மக்களின் முக்கிய கோரிக்கைகளாக இருந்து வருகின்றன. இதேபோல் கிடப்பில் போடப்பட்ட திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம் தொடங்கப்பட வேண்டும். ஆற்காடு திண்டிவனம் நெடுஞ்சாலை விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளையும் மக்கள் முன்வைக்கிறார்கள். இந்த தொகுதியில் வன்னியர், முதலியார் மற்றும் பட்டியல் இனத்தவர் அதிக அளவில் வசிக்கிறார்கள். வன்னியர் சமூகம் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இங்கு கணிசமான வாக்கு வங்கி இருப்பதால் அதிமுக கூட்டணியில் அக்கட்சி போட்டியிடுகிறது. அதன் வேட்பாளராக கணேஷ்குமார் களத்தில் இருக்கிறார். திமுக கூட்டணி சார்பில் அக்கட்சியின் தரணிவேந்தன், அதிமுக சார்பில் ஜி.வி. கஜேந்திரன் மற்றும் naam thamilar katchi சார்பில் பாக்கியலட்சுமி ஆகியோர் களத்தில் இருக்கிறார்கள். வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது முதலே இங்கு திமுகவின் களப்பணி விறுவிறுப்பாக இருக்கிறது. அதிமுகவின் பணி மந்தகதியில் இருக்கும் அதே நேரம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாஜகவின் ஆதரவு உள்ள போதிலும் அதற்கு தொண்டர் பலம் இல்லாததால் பாமக வேட்பாளர் தடுமாறுகிறார். அடுத்ததாக நாம் Tiruvannamalai தொகுதி குறித்த கண்ணோட்டத்தை பார்க்கலாம். முன்பு இருந்த திருப்பத்தூர் மக்களவை தொகுதிதான் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு Tiruvannamalai என பெயர் மாறியது. இதன் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவின் CN Annadurai. திமுக பலமாக உள்ள தொகுதிகளில் இதுவும் ஒன்றாக இருக்கும் நிலையில் தொகுதி மறுவரையறைக்கு பிறகு இதில் ஜோலார்பேட்டை, கீழ்பெண்ணாத்தூர், Tiruvannamalai, கலசப்பாக்கம், திருப்பத்தூர், செங்கம் ஆகிய தொகுதிகள் உள்ளடங்குகின்றன. தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 15,21,787 ஆகும். ஆண்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். கிரிவலத்திற்கு சிறப்பு பெற்ற Tiruvannamalai கோவில் இத்தொகுதியின் பொக்கிஷமாகும். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு கிரிவலத்திற்கு வருவது Tiruvannamalai யின் பொருளாதாரத்தை மேம்படுத்துகிறது. இதேபோல் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இத்தொகுதியின் மற்றொரு சிறப்பம்சமாகும். ஜவ்வாது, ஏலகிரி மலைகளின் சில பகுதிகள் இத்தொகுதியில் அடங்குகின்றன. தென்பெண்ணை ஆறும் அதன் குறுக்கே கட்டப்பட்ட சாத்தனூர் அணையும் Tiruvannamalai மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பாசன பகுதிகளுக்கு மிக பெரும் நீர் ஆதாரங்களாக உள்ளன. அதிக கிராமப்புறங்களை கொண்டிருப்பதால் இங்கு விவசாயம் பிரதானமாக உள்ளது. நெல், ஆலைக்கரும்பு, நிலக்கடலை, வாழை, நாட்டு காய்கறிகள் போன்றவை முக்கிய பயிர்கள். இது மட்டுமின்றி மல்லி, முல்லை, சாமந்தி, சம்பங்கி போன்ற மலர் சாகுபடியும் அமோகமாக நடக்கிறது. கடந்த 2009ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவின் வேணுகோபாலும் 2014ஆம் ஆண்டு தேர்தலில் முதல் முறையாக அதிமுக வேட்பாளரும் இங்கு வெற்றி பெற்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவின் CN Annadurai AIADMK வேட்பாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை 3,62,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். விவசாயத்தை மட்டுமே சார்ந்திருக்கும் இந்த தொகுதியில் வருடம் முழுவதும் விவசாய தொழிலாளர்களுக்கு வேலை கிடைப்பதில்லை என்பதால் வேலையில்லா காலத்தில் பிழைப்பு தேடி சென்னை, பெங்களூருக்கு அதிகம் இடம்பெயரும் நிலை இருந்து வருகிறது. சென்னைக்கு Tiruvannamalai யில் இருந்து நேரடி ரயில் போக்குவரத்து வசதி இல்லை என்பது இத்தொகுதி மக்களின் பெரும் குறையாக இருந்து வருகிறது. இதேபோல் புதுச்சேரி, கிருஷ்ணகிரி இடையே தேசிய நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் பணி முடியாமல் இருப்பது இப்பகுதியின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது. இதுபோன்ற சூழல்களுக்கு மத்தியில் இந்த முறையும் திமுக சார்பில் CN அண்ணாதுரையே இங்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் கலியபெருமாள், பாஜகவின் aswathaman, naam thamilar katchi சார்பில் டாக்டர் ரமேஷ் பாபு ஆகியோர் களத்தில் இருக்கிறார்கள். அதிமுகவின் பிரச்சாரம் மந்தமாக இருப்பதாலும் பாஜக வேட்பாளருக்கு பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இல்லாததாலும் திமுக வேட்பாளர் தொடக்கம் முதலே பிரச்சார வியூகத்திலும் மக்களை சந்திப்பதிலும் ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்து வருகிறார். இதனால் இந்த முறையும் இவரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.